நீ உன்னை யார் என்று நினைக்கிறாய் என்பதுதான் முக்கியம். மனித வாழ்க்கையில் நாம் எதிர்கொள்ளும் பெரும்பாலான போராட்டங்கள் வெளியிலிருந்து வருவது இல்லை, அவை நம்முள் இருந்து தொடங்குகின்றது. ஒருவன் தோல்வி அடைகிறான் என்றால் அதற்கு முன்னால் அவன் மனதில் ஒரு தோல்வி உருவாகியிருக்கும். ஒருவன் முன்னேறவில்லை என்றால் அதற்கு முன் அவன் நான் முன்னேற முடியாது என்ற எண்ணத்தை ஏற்றுக்கொண்டிருப்பான். இந்த உலகம் நம்மை எப்பொழுதும் ஒரு அளவுகோலில் நிறுத்தி பார்க்கிறது. நீ எவ்வளவு சம்பாதிக்கிறாய், நீ எந்த நிலைமையில் இருக்கிறாய், நீ மற்றவர்களை விட முன்னிலையிலா அல்லது பின்னிலையிலா? உலகம் தரும் இந்த அளவுகள் தற்காலிகமானவை. ஆனால் மனிதன் அந்த அளவுகளையே தன் அடையாளமாக ஏற்றுக்கொள்ளும் நாளில்தான் அவன் தன் உண்மையான மதிப்பை இழக்கவும் ஆரம்பிக்கிறான். இன்று உலகம் உன்னை மதிக்காமல் இருக்கலாம், நாளை அதே உலகம் உன்னை பாராட்டலாம். இன்று நீ புறக்கணிக்கப்படலாம், நாளை நீ தேடப்படலாம். உலகத்தின் கருத்து நிலைமையை பொறுத்து மாறும், ஆனால் உன் உள்ளார்ந்த மதிப்பு மாறாதது. நீ உன்னை எப்படி பார்க்கிறாய் என்பதுதான் உன் வாழ்க்கையை வடிவமைக்கும் கருவி. உலகம் சொல்வதை நீ கேட்கலாம், ஆனால் அதில் வாழ வேண்டிய அவசியமில்லை. மனிதன் தன்னை தாழ்வாக எண்ணும் பொழுது அவன் சக்தியை மறுக்கிறான். நான் இதற்கு தகுதி இல்லை, என்னால் முடியாது, என்னால் யாரும் மதிக்க மாட்டார்கள். இந்த வார்த்தைகள் யாரும் உன் வாயில் வைக்கவில்லை, நீயே உன் மனதில் விதைத்தவை இவைகள். ஆத்மா குறைவானது அல்ல, அது முழுமையானது, அது அழிவது இல்லை. மனிதன் தன் மனதால் அந்த ஆத்மாவை சுருக்கிக் கொண்டு இருக்கின்றான். தன்னம்பிக்கை என்றால் பலர் நினைப்பது நான் எல்லாவற்றையும் தெரிந்தவன், நான் மற்றவர்களை விட பெரியவன் என்று சொல்வதில் அல்ல, அது அகங்காரம். ஆனால் எனக்குள் ஒரு சக்தி இருக்கிறது, என்னால் முயற்சிக்க முடியும், என்னால் கற்றுக்கொள்ள முடியும், இவை எல்லாம் தான் அமைதியாக நம்பக்கூடிய அந்த தன்னம்பிக்கை. இதைவிட சக்தி வாய்ந்தது உன் உள்ளத்தில் ஒலிக்கக்கூடிய குரல். உன்னை நீ தாழ்வாக நினைத்தால் இந்த உலகம் உன்னை தாழ்த்தும். உன்னை நீ உயர்வாக நினைத்தால் இந்த உலகம் உன்னை போற்றும். நீ என்னவாக நினைக்கின்றாயோ அதுவாகத்தானே மாறுகின்றாய். நல்லது நடந்து கொண்டிருக்கின்றது, அனைத்தையும் மாற்ற முடியும் என்று உனக்குள் இருக்கக்கூடிய அந்த ஒரு நிலைதான் அத்தனையையும் சாத்தியமாக மாற்றும்.
எப்பொழுது எல்லாம் உன் மனம் கலங்கி நிற்கின்றதோ அப்பொழுது எல்லாம் உனக்குள் எழக்கூடிய அந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் தான் உன்னை மீண்டு எழுந்து நீ செய்ய வேண்டிய காரியத்தை செய்து முடிக்க உதவக்கூடிய சக்தி. மனித வாழ்க்கையில் யாரும் விரும்பாத ஒன்று இழப்பு. இழந்து விட்டோம் என்ற உணர்வு மனதை உடைக்கின்றது, எதிர்காலத்தை இருளாக காட்டுகிறது, வாழ்க்கையே முடிந்து விட்டதோ என்ற எண்ணத்தை உருவாக்குகிறது. ஆனால் அது இழப்பு அல்ல, அது மாற்றத்திற்கான அழைப்புதான். ஒரு கதவு மூடப்படும் பொழுது அதன் பின்னால் ஒரு புதிய பாதை உருவாகி கொண்டிருக்கும். ஆனால் அந்த பாதையை பார்க்க மனிதன் பழைய கதவையே பிடித்து கொண்டு அழுது கொண்டிருந்தால் புதிய வழி கண்களுக்கு தெரியாது. இழப்பு நம்மை நிறுத்த வருவதில்லை, அது நம்மை நகர்த்த வருகிறது. வாழ்க்கையில் நாம் இழப்பது ஒரு வேலையாக இருக்கலாம், ஒரு உறவாக இருக்கலாம், ஒரு கனவாக இருக்கலாம், ஒரு நிலையாக இருக்கலாம். அந்த இழப்பு வந்த தருணத்தில்தான் மனம் கேள்வி கேட்கும், இனி என்ன செய்வது? அதற்கு பதில், இனி நீ மாற வேண்டும். பல முறை மனிதன் பழைய பாதையில் இருந்து நகர மறுக்கிறான். அப்பொழுது வாழ்க்கை அந்த பாதையையே எடுத்து விடுகிறது. அது தண்டனை அல்ல, அதுதான் தயை. பற்றுதான் வலி, அது இழப்பு அல்ல. நாம் நினைப்பது போல வலி தருவது இழப்பு இல்லை, பற்றுதான் வலியை உருவாக்குகிறது. இது எனக்கே இருக்க வேண்டும், இது போகக்கூடாது, இதுதான் வாழ்க்கை. இந்த பற்றுகள்தான் மாற்றத்தை எதிரியாக்குகின்றன. எதையும் தற்காலிகம் என்று உணராமல் நிலையானதாக பிடித்து கொண்டால் அங்கே துன்பம் பிறக்கிறது. துறவு என்ற வார்த்தையை கேட்டவுடன் பலருக்கு நினைவுக்கு வருவது காடு, குகை, உலகத் துறவு. ஆனால் துறவு என்பது அப்படி இல்லை. தேவையில்லாத பற்றுகளை விடுவதுதான் உண்மையான துறவு. உலகத்தில் வாழ்ந்து கொண்டே பற்றில்லாமல் இருக்கலாம், வேலை செய்யலாம், ஆனால் அடிமையாக இல்லாமல். உறவு வைக்கலாம், ஆனால் பிடிவாதம் இல்லாமல். பணம் வைத்திருக்கலாம், ஆனால் அதில் அடையாளம் கட்டிக்கொள்ளாமல். இழப்பு நம்மை உள்ளே திரும்ப வைக்கும். ஒரு இழப்பு வந்த பிறகுதான் மனிதன் தன்னை கேட்க ஆரம்பிக்கிறான். நான் யார்? நான் இதற்காக தானா வாழ்ந்தேன்? எனது உண்மையான பாதைதான் என்ன? இந்த கேள்விகள் வலியிலிருந்து பிறக்கின்றது. ஆனால் அவை வளர்ச்சிக்கான விதைகள். வலிதான் ஒருவனை விழிப்படைய வைக்க வருகிறது. பழையதை விட்டுவிடாமல் புதியதை பிடிக்க முடியாது. இது வாழ்க்கையின் விதி.
ஒன்றை இழந்தால் ஒன்றை பெற முடியும். ஆனால் மனிதன் ஒரே கையால் பழையதை பிடித்துக்கொண்டு மற்ற கையால் புதியதை தேடுகிறான். அப்போது எதுவும் வராது. கையை திறந்தால்தான் வாழ்க்கை புதியதை கொடுக்கும். இழப்பு வந்தால் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று நினைக்காதே. அந்த வாழ்க்கை சொல்வது நீ இதைவிட பெரியதுக்கு தயாராகி இருக்கிறாய். துறவு என்பது உலகத்தை விட்டு ஓடுவது அல்ல, உன்னை கட்டி போட்ட தேவையில்லாத பற்றுகளை விடுவதுதான். அந்த நாளில்தான் இழப்பு மாற்றமாக மாறும், வலி வழியாக வரும். பழைய பாதை மறைந்து புதிய பாதை தெளிவாக தெரியும். இவை எல்லாமே இழப்பு என்கின்ற ஒரு நிலையில்தான் ஏற்படுகின்றது. வாழ்க்கையில் நடக்கும் எதையுமே தேவையற்றது என்று எண்ணாமல் நடக்கும் அனைத்திற்கு பின்னாலும் ஏதோ ஒரு காரணம் நிச்சயம் உண்டு என்று நம்பி மனமாற ஏற்றுக்கொள்ள பழக வேண்டும். மாற்ற முடியாதவற்றை ஏற்றுக்கொள்ள பழக வேண்டும். இல்லை என்றால் அந்த விஷயத்தை இறைவனிடம் ஒப்படைத்து விட்டு உன் மனதை அமைதியாக்கிக் கொள்ள வேண்டும். இறைவன் ஒருவன் இருக்கின்றான், நம்மால் மாற்ற முடியாததை சரியாக்க என்ற எண்ணம் வந்துவிட்டால் உன் மனம் இப்பொழுதே லேசாகிவிடும். கடினம் என்று எதையும் நினைத்து உன் முயற்சியை நீ குறைத்து கொள்ளாதே. உன்னை ஒரு பொழுதும் தாழ்வாக நினைத்து உன் மதிப்பை எந்த இடத்திலும் குறைவாக எண்ணாதே. பிறரை காட்டிலும் நீ எந்த விதத்திலும் எதிலும் குறைந்தவன் இல்லை என்கின்ற எண்ணம் உன்னை எல்லா வளர்ச்சியையும் விரைந்து காண வைக்கும் மருந்து. அந்த மருந்தை அளவோடு எடுத்துக்கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கை மிகவும் ஆரோக்கியம் நிறைந்ததாக இருக்கும். வாழ்க்கையில் சுகம் காண வேண்டும் என்றால் சோகத்தின் வழியை எட்டி பார்த்தால்தான் சுகத்தின் வழி கண்களுக்கு தெரியும். இதை புரிந்து கொண்டால் வாழ்க்கை இனிக்கும், நல்லது நடக்கும்.